முதல்ல இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும்னா நம்ம வரலாறு கொஞ்சம் திரும்பி பார்க்க வேண்டியது இருக்கு. சிக்கந்தர் அவர் வந்து எப்படி வந்தார்னா, இங்கே வந்து மதுரையை சேர்ந்த பாண்டிய மன்னன் வந்து போரில் வென்று அதுமா வந்து திருப்பரங்குன்றத்தை வந்து ஆக்கிரமிக்கிறார். அங்கேருந்து அங்கே பக்கத்தில் இருக்க டவுன் எல்லாத்தையும் இது பண்ணுறதா இருக்கட்டும், கோவிலை வந்து நிறைய பிரச்சனை பண்ணி அந்த கோவிலை அடித்து உடைக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே வரலாறுல இருக்கு. அதுக்கப்புறமா சிக்கந்தர்
எந்த கோயிலை உடைச்சாருன்னு ஆதாரம் இருக்கு?
எந்த கோவிலை இடிச்சார் உடைச்சார்?
திருப்பரங்குன்றம் கோவிலை வரச்சா நான் பேசுறேன்னா 40 நிமிஷம் அமைதியாக இருக்கணும்.
இல்ல ஆதாரம்னு இருக்குன்னு சொன்னதுனால நான் இடையீடு செய்றேன்.
இருக்கு, நீங்க போய் பாருங்க, போய் பாருங்க, இருக்கு.
அந்த ஆதாரத்தை சொல்லுங்க, எதுல இருக்கு,
40 நிமிஷம் இருக்கு, நீங்க எல்லாத்துலயும் போய் பாருங்க, இருக்கு. நீங்க போனே வச்சிருக்கீங்க, விக்கிபீடியா இருக்கு, எல்லாத்துலயும் இருக்கு.
எங்க இருக்கு?
நான் 40 நிமிஷம்
Wikipedia-ல இருக்கா? காட்டுங்க,
எங்க
நான் உங்களுக்கு எனக்கு 40 நிமிஷம் நீங்க அமைதியா இருங்க.
Wikipedia-ல காட்டுங்க. இல்ல இல்ல காட்டிட்டு நீங்க பேசுங்க. நம்ம 40 நிமிஷம் இல்ல சார்ட்டு நான் பேசுறேன், 50-60 நிமிஷம் நடத்துவாரு.
நான் இப்ப காட்டுறேன் இருங்க, நான் காட்டுறேன் இருங்க, எனக்கு 2 மினிட்ஸ், எனக்கு 5 நிமிஷம் டைம் கொடுங்க, நான் முடிச்சுட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு.
அந்த 5 நிமிஷத்துல அந்த ஆதாரத்தை நீங்க காட்டணும்.
காட்டாம இல்ல, இது என்ன எனக்கு புரியல. இவ்வளவு நேரம் எல்லாரையும் இன்டர்வியூ பண்ணியிருந்தாரு. பேரறிஞர் அண்ணாவளி வந்திருந்தானே, மாற்றல் தோட்டம் மல்லிகைக்கும் மனமுடுன்னு சொன்னார். அதை படி நடங்க சரிங்களா?
நீங்க அத்வானி வழி வந்தவர் தானே,
அவதூறு
அதை நான் கேட்கறேன், பேச விடுங்க முதல்ல,
அதனால உங்கள்ட்ட ஆதாரம் இருக்காது.
ஒரு அவதூறை பரப்பக்கூடாத.
சரிங்களா?
கோவிலை வந்து இடிச்சாங்கன்னு சொல்றதுக்கு எந்த ஆதாரம் இருக்கு?
பேச விடுங்க முதல்ல, பேச விடுங்க
கோவில் இடித்ததுக்கு ஆதாரத்தை
இல்ல
சார்.
காட்டா சொல்லக்கூடாதுல்ல?
இல்ல பேச விட முடியாது. ஆதாரம் இல்லாம நீங்க இடிச்சாருன்னு சொல்லுவீங்க, உங்களை
இப்படி
இல்ல, இதை வந்து
பேச
சொல்லக்கூடாதுல்ல?
நீங்க போய்
விடணுமா?
இது தப்பான ஒரு இது இல்ல.
பார்த்துக்கோங்க, வரலாறுல இதுல இருக்கு, இதுதான்
மக்களுக்கு மத்தியில நல்லெண்ணங்களை கெடுக்கக்கூடிய
எந்த வரலாறுல இருக்கு?
வரலாறு.
வேலை இல்லை இது.
அங்க வந்து அவர் இறந்ததுனால
எந்த வரலாறு?
எந்த கோவிலை இடிச்சாரு அவரு?
ப்ரூஃப் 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 எதுல இருக்கு?
திருப்பரங்குன்றத்துல அவர் பிரச்சனை பண்ணாருன்னு இருக்கு, இந்து மக்களை மாத்தினாரு இருக்கு, எல்லாத்துலயும் இருக்கு சார்.
எதுல இருக்கு? யார் பார்த்தா? நீங்க பாத்தீங்களா?
எல்லாருமே பார்த்துட்டாங்க சார், நீங்க சும்மா இது பண்ணிட்டு இருக்காதீங்க.
யார் பார்த்தா? ஓ, சிக்கந்தர் வந்து திருப்பரங்குன்றத்தை இடிச்சதை 700 வருஷத்துக்கு முன்னாடி ஓம் பிரகாஷ் பார்த்திருக்கிறாரு.
700 வருஷம்.
விக்கிபீடியால ஹிஸ்டரியில அது இருக்கு, சரிங்களா?
அடேங்க அப்பா, நீங்க வாழும் சித்தர்னு எனக்கு
அது இருக்கு, சரிங்களா?
சார் சாரி,
தெரியாம போச்சு.
இது வரலாறு.
இல்லை இல்லை, விக்கிபீடியா வரலாறு இல்லை, வேற ஏதாவது வரலாறு இருந்தால் உங்கள்கிட்ட இருக்கிறத
அது அர்த்தம் சார் பல
ஆதாரம் கொடுங்க.
சப்மிட் பண்ணுங்க சார்.
புக்கிலும் இருக்கு. நீங்க என்ன சொல்ல வரீங்க? நீங்க புரியல
என்ன ஒரு புக்
இல்லை இல்லை இல்லை,
சார்.
சொல்லுங்க.
ஒரு செகண்ட், இல்லை இல்லை, ஒரு செகண்ட், ஒரு செகண்ட்.
அவர் அப்ப எப்படி வந்தாரு அந்த இடத்துக்கு? எப்படி வந்தார் அந்த இடத்துக்கு?
ஏங்க
அதை சொல்லுங்க.
இல்லை சார், இல்லை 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 இல்லைங்க, இல்லை, ஒரு செகண்ட் சார்.
போர் பண்ணாம வந்தாரா, இல்ல பிரச்சனை பண்ணாம வந்தாரா? எப்படி வந்தார் சொல்லுங்க. ம்
இப்போ வந்து ஒரு கோயிலை ஆக்கிரமிச்சாங்க அல்லது கோயிலை சூறையாடினாங்க அப்படின்னு கடந்த காலத்தில் ஏதேனும் நடந்திருந்தா அது வந்து ஹிஸ்டாரியன் சொல்லணும்.
ம் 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 இல்ல, தமிழ்நாட்டிலையும் இந்தியாலையும் கோவில் சூறையாடி படவே இல்லைங்களா?
இல்லை ஓம் பிரகாஷ்,
ஏங்க இந்த இடத்த
இல்ல அண்ணா சொல்வாரா இப்ப அதுக்கு?
நான் சொல்ல வர்றதை
சொல்லுங்க, எல்லா வரலாறையும் சொல்லிட்டா
சரிங்களா? அது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மைதான். சும்மா இங்க வந்து இன்டர்பிரேட்
நான்
எனக்கு தெரிந்து ஸ்ரீரங்கத்துல ஒரு கோயிலை சூறையாடினாங்க.
பண்றது எல்லாம் சரிங்களா? இது நான் முடிச்சிடறேங்கண்ணா, முடிச்சிடறேண்ணா. அது மாதிரி நீங்க நோட் பண்ணி பேசிக்கோங்கண்ணா.
அங்க வந்து வடகலை தென்கலைக்கு இடையில பஞ்சாயத்து நடந்த போது வடகலைக்காரங்க பூரா போய் தென்கலை சிற்பங்களை பூரா உடைச்சாங்க.
முடிச்சிடறேன், நீங்க பேசிக்கோங்க. இல்ல இப்ப இவர் பேசுவாரா, இவர் நெறியாளரா நீங்க நெறியாளரா, எனக்கு ஒண்ணு புரியல.
அதை தவிர வேற எந்த கோயில் உடைப்பை நான்
இல்லை நான்
எல்லாருக்குமே இன்டர்வியூ பண்றது மட்டும் தான் உங்க வேலையா?
பார்க்கல.
இல்லை ஓம் பிரகாஷ், நான் ஓம் பிரகாஷ் நான் சொல்ல வந்தது வந்து
ஆதாரத்தை கொடுத்துட்டு பேசுங்க ஓம் பிரகாஷ்.
ம் சார்.
விக்கிபீடியா வந்து எல்லாமே ஒரு விக்கிபீடியா என்னன்னு தெரியும்ல, அதில் எல்லாமே இருக்கும்.
ம்
எல்லாம்னா நீங்கள் போய் ஒரு வரலாறுன்னு எழுதி போட்டால் அதுவும் இருக்கும். இந்திரகுமார் வந்து இல்லை இல்லை இன்னொரு நான் எழுதுறேன்னு சொல்லி அவரெல்லாம் அடிச்சிட்டாங்கன்னு அவர் எழுதினார்னா அதுவும் இருக்கும்.
அங்க மேல இருக்க சிவன் கோவில் பிரச்சனையில தான் அந்த இடத்துல திருப்பி பாண்டிய மன்னன் 12 மாசம் கழிச்சு
விக்கிபீடியா வந்து வாட்ஸ்அப்பில் வர்றதெல்லாமோ, ஒரு செகண்ட் சார், வாட்ஸ்அப்பில் வர்றதெல்லாமோ அல்லது விக்கிபீடியாவில் இருக்கிறதெல்லாமோ வரலாறு இல்லை. ஹிஸ்டாரியன்ஸ் ஏதாவது எழுதியிருக்கிறாங்க, மதுரை வரலாறு எழுதுனா கொடுங்க,
பல புத்தகங்கள் இருக்கு, சரிங்களா?
ஏதாவது ஒரு புக்கு
நான் என்ன சொல்ல வரேன்னா, முதல்ல வந்து அதுக்கப்புறமா அந்த இடத்துல அவர் இறந்ததுனால அது தர்காவை மாற்ற வழிபாடு பண்ணாங்க, அது பிரச்சனை கிடையாது.
அதை படிங்க, கொடுங்க, நோ ப்ராப்ளம். அடுத்த பாயிண்ட் போங்க. ம்
இப்போ என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, ஒரு பண்டிகை இருக்குன்னா ஆடை நாங்கள் பலி கொடுக்க போறோம், கோழியை பலி கொடுக்க போறோம்னு எடுத்துட்டு போறாங்க.
ம்
அதை எதிர்த்து வந்து இந்து மக்கள் கட்சி வந்து போராட்டம் பண்றாங்க, ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. இது அதோட விட்டு போகாம அதுக்கப்புறமா திரு நவாஸ்கனி எம்பி அவர்கள் அங்க போயிட்டு பிரியாணி சாப்பிட்ட மாதிரி ஒரு போட்டோ வந்து ட்விட்டர்ல போடுறாரு, பேட்டி கொடுத்துருக்கு, அதுவும் ட்விட்டர்ல போடுறாரு.
ம்
அதுக்கு எதிர்க்காக இங்க வந்து போராட்டம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்து மக்கள் சார்ந்த கட்சியும் சரி, bjp சரி, மற்ற சன் பரிவார் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வரும்போது இங்க போராட்டத்தை தடை விதிக்கிறாங்க.
ம்
இங்க இருந்து அது பிரச்சனை வந்து பெரிய பூதாங்கரமா வெடிக்குது, தமிழ்நாடு ஃபுல்லா பேசப்படும் பொருளா ஆகுது.
ம்
இதுக்கு முன்னாடி நீங்க சொல்ற மாதிரி மதுரையில திருப்பரங்குன்றத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் இங்க போய் மக்கள் ஒண்ணா போய் சாப்பிட்றாங்க, ஆடு மாடு ஆடு வெட்டுறாங்க, இதெல்லாம் நீங்க சொல்றீங்க. ஆனா இது வந்து எந்த அளவுக்கு தமிழ்நாடு ஃபுல்லா மக்களுக்கு, இந்து மக்களுக்கு போய் சேர்ந்துருக்குன்னா கேட்டால் கிடையாது. அங்க இருக்க மதுரையில தெரிஞ்சிருக்கலாம், திருப்பரங்குன்றத்தில் தெரிஞ்சிருக்கலாம். ஆனா இந்து மக்கள் தமிழ்நாடு முழுசா இருக்கக்கூடிய இந்து மக்களுக்கு இது தெரியுமான்னு கேட்டீங்கன்னா முக்காசி பேருக்கு இது தெரியல. இதை வெளியில சொல்லணும், வெளியில காட்டணுன்றதுக்காக இந்த போராட்டம் அறிவிக்கப்பட்டது தவிர இது வந்து வன்முறையா மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கோரிக்கையும் எந்த கொள்கையும் எந்த கட்சிக்கும் கிடையாது, எந்த ஒரு இயக்கத்துக்கும் கிடையாது. இதுதான் உண்மை. சரி, நீங்க சொல்ற மாதிரி திருப்பரங்குன்றத்துல தானே சாப்பிட்டாங்க, மலையில தானே சாப்பிட்டாங்கன்னா அது திருப்பரங்குன்றம், குன்றம்னா மலை, சரிங்களா? அந்த மலையை வழிபாடு பண்ணுவாங்க, அந்த உள்ள இருக்க கடவுள் முருகரையும் வழிபாடு பண்ணுவாங்க. அந்த இடத்துல போய் நீங்க சாப்பிட்றது தான் பிரச்சனை. நீங்க ஆனா அசைவம் சாப்பிடுங்க, அது பிரச்சனை கிடையாது.
இல்லை சார், இப்போதான் சாப்பிட்றாங்களா? இல்லை இல்லை, அவர் ஒரு செகண்ட்.
ஆனா எந்த இடத்துல சாப்பிட்றது தான் பிரச்சனை.
நவாஸ் கனி தான் போய் சாப்பிட்டாரா முதல்ல? அப்போ
இல்ல, நவாஸ்கனி அவர் போட்டோ போட்டா தான் நான் சொன்னேன், அவர் சாப்பிட்றா நான்
சமது என்ன சொல்ற?
ஏங்க நாங்க என்ன கேட்கறோம், அங்கதான் காலகாலமா சாப்பிட்டு இருக்காங்க.
சொல்லலையே. அவர் அதுதாங்க மக்கள் தெரியாம இருந்தது.
நீங்க அங்க இருக்கக்கூடிய இந்து மக்களை போய் கேளுங்க, முஸ்லீம்களை
அங்க இருக்க திருப்பரங்குன்றத்துக்கு
யாருக்கு தெரியாம இருந்தது?
கேட்க தேவையில்ல.
மக்களுக்கு மட்டும் தான் தெரிஞ்சது.
இந்து மக்கள் நேர்ச்சியை செய்து கொண்டு அவங்க ஆட்டை தூக்கிட்டு போயிட்டு அறுத்து அங்க சமைச்சு சாப்பிடுறாங்க இந்து மக்கள், முஸ்லீம்கள் நான் சொல்ல.
தர்கால
ஐயா ஐயா, அதுக்கு ஆதாரம் இருக்கா?
தர்காவில் அவங்களுக்கு ஆதாரம் இருக்கு. நேரடியா நீங்க வாங்க, இப்ப
ஆதாரம் இருக்கா?
ஆமாங்க
நேரடியா நீங்க
இப்ப நீங்க நேர்ல
சார்,
வாங்க.
ப்ரூவ் பண்ணா நீங்க கேட்கிற ஆதாரத்துக்கு
நேரடியாக
அதே மாதிரி
எப்படி?
மதுரை அடிவாரத்துல, அந்த திருப்பரங்குன்ற
எத்தனையோ பேர்த்த நான் சொல்றேன்.
இல்ல
அடிவாரத்தில் வாழக்கூடிய அந்த மக்களிடத்துல நேரடியாக பேட்டி எடுத்து நம்மளால கொடுக்க முடியும்.
அதே மாதிரி நானும் சொல்றேன். நீங்க
சார், அது பழங்காலமா இந்து மக்களுக்கு இருக்க சகிப்புத்தன்மை மூலியமா நீங்க வச்சிருக்க அட்வான்டேஜ்
ரெக்கார்டு இருக்கு. அந்த அளவுக்கு அந்த மக்கள் அந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்காங்க தர்கா மீது.
ஒரே ஒரு நீங்க
எடுத்து எடுத்து முன்னாடி வர வச்சிருக்கீங்க, சரிங்களா?
இல்ல, இந்து மக்கள் இந்து மக்கள்னு
இத்தனை
எப்படி
பேசுறீங்களே, அவங்களுக்கு ரெப்ரசன்டேட்டிவா நீங்க எப்படி மாறுறீங்க?
இல்ல, இது ஏன் நேரமா இல்ல உங்க நேரமா? ஏன் நேரமா உங்க நேரமா?
அவங்களுக்கு ரெப்ரசன்டேட்டிவா
இல்லை இல்லை,
இல்ல ஏன் நேரமா உங்க நேரமா?
நீங்க எப்படி மாறுறீங்க? இது எல்லாருடைய நேரமும் தான்.
சகோதரர்
அவங்களுக்கு
இல்ல இல்ல, அப்ப நீங்க பண்ண
குணசேகரன்
ரெப்ரசன்டேட்டிவா நீங்க எப்படி மாறுறீங்க?
முடியாது.
இந்திரகுமார், ஒரு நிமிஷம் இந்திரகுமார், அவர் பேசி முடிச்சிட்டு ஓம் பிரகாஷ், நீங்கள் சொல்ல வர்றது வந்து மலையில் சாப்பிடவே கூடாதுன்றீங்களா?
அவர் நெறியாளர் நீங்க நெறியாளரா? எல்லாத்துக்குமே நீங்க பதில் கேள்வி கேட்டுருக்கீங்க.
அசைவம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நவாஸ்கனி சாப்பிட்றாருன்றீங்களா? கடந்த காலத்தில் சாப்பிட்ருக்குறாங்க, அங்கே அதுக்கு ஆடு தொட்டியே இருக்குன்ற.
நவாஸ்கனி அங்க சாப்பிட்டாரா இல்லைன்னா அவர் மறுக்கிறாரு. அவர் போட்டோ போட்டதுதான் இங்க பெரிய பிரச்சனை வருது. அதுக்கப்புறமா அதுக்கு போராட்டம் பண்ண போறோம்னு சொல்றாங்க. ஏன் அதுக்கு போராட்டம் பண்ண போறோம்னு சொல்றேன்னா, இப்படி ஒரு விஷயம் நடந்து தமிழ்நாடு ஃபுல்லா இந்தியா ஃபுல்லா காட்டுறதுக்காக போராட்டம் பண்ண நினைக்கிறாங்க. அதை ஏன் தடுக்கிறாங்க? அதை தடுக்கிறதுனால தான் இவ்வளவு பெரிய பூகாரமே வெடிச்சு.
ஸோ இந்த போராட்டத்தை நீங்கள் தடுத்திருக்க கூடாதுன்றீங்க.
கண்டிப்பா தடுத்திருக்க கூடாது. இது போராட்டம் பண்ண விட்டுருக்கணும்.
ஓகே ஓகே
விட்டுருந்தாங்கன்னா இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிருக்காது. இங்க கலவரம் பண்ண நினைக்கிறது இந்து மக்கள் கட்சியோ இல்ல bjp யோ ஆர்எஸ்எஸ் சன் பரிவாரோ எதுவும் கிடையாது. இன்னும் ஒரு படி மேல சொன்னா சன் பரிவார்லயே பாத்தீங்கன்னா முஸ்லீம் ராஷ்டிர சங்கம்னு ஒண்ணு இருக்கு தனியாவே, சரிங்களா?
ம்
யாரும் இங்க முஸ்லீம்ஸும் இந்து தனியா பிரிச்சு பார்க்கல.
ம்
அப்படி இருக்கும்போது இங்க வந்து வேணும்னே ஒரு மத கலவரத்தை உருவாக்குறது வந்து நவாஸ் கனி எம்பி அவர்கள் அவருக்கு சுத்தி இருந்த ஆட்கள் தான் தவிர இந்து மக்கள் கட்சி கிடையாது.
ஓகே. இந்திரகுமார், நிறைவு பார்வையை சுருக்கமாக சொல்லிடுங்க.
அவர் வக்ஃபோர்டு சேர்மனுங்க. வக்ஃபோர்டு சேர்மன் அங்கே போகக்கூடாதா? வக்ஃபோர்டு ப்ராப்பர்ட்டிக்கு வக்ஃபோர்டு சேர்மன் போகக்கூடாதா? ஹெச்ஆர்என்சி சொத்துக்கு ஹெச்ஆர்என்சி மினிஸ்டர் போக மாட்டாரா?
போங்க. ஆனா அந்த இடத்துல போயிட்டு நீங்க சாப்பிட்டதை ஏன் போட்டோ எடுத்து போடுறீங்க? ஒண்ணு சாப்பிட்டீங்களா அதை அப்படியே விட்டு போனோம். அதை போட்டோ எடுத்து எல்லாம் பப்ளிசிட்டி பண்ணி
ஓ
இங்கே நவாஸ் கனி எங்கெங்க சாப்பிட்டாரு?
பாருங்க, நான் போயிட்டு திருப்பரங்குன்றத்துல நான்வெஜ் சாப்பிடுவேன்னு சொல்லும் போது எங்க மதத்தை சார்ந்த ஒரு மத இந்து ஒரு மதத்தை சார்ந்த ஒரு புண்ணுதான்
அங்கே மக்கள் சாப்பிட்றாங்க, மக்கள் சாப்பிட்றாங்க, மக்கள் சாப்பிட்றாங்க எப்பயுமே.
ஓகே, அவர்
இல்லையா?
இல்ல நவாஸ் கனி
நான்
சாப்பிட்டது கூட உங்களுக்கு
போனது
இன்னொரு விஷயம் சொல்றேன்.
பிரச்சனை இல்லை.
ஒரு தெளிவுபடுத்துறேன். நவாஸ் கனி போனது 21ஆம் தேதி, நான் 20ஆம் தேதி போனேன்.
ம் ம்
18ஆம் தேதி காடேஸ்வர சுப்பிரமணியம் அங்க ஒரு மக்களை அழைச்சிட்டு போய் போராட்டம் பண்ணிட்டார்.
ம்
13ஆம் தேதி Facebookல வீடியோ போட்டிருக்கிறாரு.
ஏற்கனவே பண்ணிட்டார்.
13ஆம் தேதி வீடியோ போட்டிருக்காரு அவர். அதனால தொடர்ந்து வந்து ஒரு மாதமாக நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நவாஸ்கனி போனதுக்கு அப்புறம் நடக்கிற மாதிரி சொல்றாங்க.
இல்லை, அவர் வந்து இன்னும் லிபரலாக சொல்கிறார் சார்.
அது தப்பு, தவறானது அது.
அதாவது நீங்கள் போங்க, நான்வெஜ் கூட சாப்பிட்டுக்குங்க, ஆட்டு இறைச்சி சாப்பிட்டுங்க, அது ஏன் ஃபோட்டோ போட்டீங்கன்றது தான் அவருக்கு வருத்தம்.
குணசேகரன்
இல்ல, இது வன்முறை யார் எடுத்துட்டு வரான்னு சொன்னீங்க பாத்தீங்களா, அதுக்காக நான் சொல்ல வந்தேன்.
இது ஆட்டின் மீது நான வன்முறையா?
இல்ல, அது அவருடைய குணசேகரன், நான் சொல்றேன்
இல்ல, ஒரு மதத்தை நீங்க கொச்சப்படுத்துறீங்க பாத்தீங்களா தொடர்ந்து,
யார் மதம்?
குணசேகரன்.
அதுக்கப்புறமா அதே அரசியல் வரப்ப அதே வேலை கையில தூக்கி பிரச்சாரம் பண்றீங்க பாத்தீங்களா,
எந்த மதம்? எந்த மதம்? எந்த மதத்தை கொச்சப்படுத்துறோம்?
Okay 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 okay.
அதுதான்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.